என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகச் செம்மொழிகளிலே முதன்மையான மொழியாக விளங்குவதும் பன்னெடுங்காலமாய் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவர்களாலும் பக்தி மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் இறை வழிபாட்டுக்கான சிறந்த மொழியாக விளங்குவதுமான சம்ஸ்கிருதத்தினுடைய கூட உலகச் செம்மொழி என்ற அந்தஸ்தை சமீபத்தில் பெற்றிருந்தாலும் பன்னெடுங்காலமாய் என்று பிறந்த மொழி என்று அறியாத தொன்று நிகழ்ந்து அனைத்து உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினை உடைய தமிழ்மொழியும் தமிழகத்தின் இருபெரும் மொழிகளாக விளங்கி தமிழ்ச் சமுதாய இந்திய மக்களின் உணர்வுகளை கலாச்சாரங்களை வெளிநாடுகளில் எடுத்து இயம்பக்கூடிய வகையிலே திறம்படைத்த மொழிகளாக இருக்கின்றன. தமிழ் என்ற மொழியை எடுத்துக்கொண்டால் பெயரிலேயே தமிழினுடைய சிறப்பானது தெரிகின்றது. மற்ற மொழிகளுக்கு இல்லாத சிறப்பாக ழகரம் என்ற ழா என்ற எழுத்தானது தமிழ் மொழிக்கு சிறந்த எழுத்தாக உள்ளது. தமிழ் என்ற பெயரிலேயே தமிழில் உள்ள மூன்று இனங்களான வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய மூன்று இனங்களுக்கும் இனத்திற்கு ஒரு எழுத்தாக எடுத்துக்கொண்டு தமிழ் என்ற பெயரே தோற்றியுள்ளது. அவ்வாறே சம்ஸ்கிருதம் என்ற மொழியிலும் சம்யக்கிருதம் சம்ஸ்கிருதம் என்பதாக செம்மைப்படுத்தப்பட்ட மொழி, செம்மொழி என்பதாக பெயரிலேயே செம்மொழியானது இடம்பெறுகின்றது. அடுத்ததாக இரண்டு மொழிகளுமே பக்தி மொழியாக பேசப்பட்டு கொண்டு உள்ளன. உலகத்திலுள்ள மொழிகளை வகைப்படுத்தும் பெரியவர்கள் எல்லோரும் ஆங்கிலத்தை வணிக மொழி என்றும், லத்தீனை காதல் மொழி என்றும், கிரேக்கத்தை தூதும் அவர்கள் தமிழை பக்தி மொழி என்று சொன்னார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தமும் நாயன்மார்களுடைய 12 திருமுறைகளும் இதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி தமிழை பக்தி மொழியாக்குகின்றன. அது மட்டுமல்லாமல் சம்ஸ்கிருதம் தேவ பாஷை என்றும் தேவர்களுக்கான மொழி என்றும் கோயில்களிலே பூஜைக்குரிய மொழியாகவும் விளங்குகின்ற. ஆகவே இவை இரண்டுமே பக்தி மொழி என்றே உள்ளன. இறை வழிபாட்டை பக்தியை மிக எளிமையாக காட்டிய மொழிகள் சம்ஸ்கிருதமும் தமிழும் தான். சம்ஸ்கிருதம் என்பது புரியாத மொழி என்ற தூரத்திலே நின்றதினாலே அந்த மொழியினுடைய எளிமையானது, அந்த பக்தி மார்க்கத்தினுடைய எளிமையானது யாவருக்கும் புரியாமல் போய்விட்டது. பகவத்கீதையிலே எம்பெருமானே கூறுவதாக கண்ணனுடைய வாக்காக பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே பக்தியா பிரயஷ்டி என்றார். இறைவனுக்கு செல்லும், இறைவனை சேவிக்க வணங்க செல்லும் பொழுது ஆடம்பரமாக எவற்றையும் நாம் கொண்டு செல்ல தேவையில்லை.
ஒரு சாதாரண இலையையோ ஒரு பழத்தையோ ஒரு காயையோ இவை எல்லாம் முடியவில்லை என்றாலும் கூட சாதாரண நீரை கூட, தூய்மையான நீரை கூட இறைவனுக்காக நம்மால் அர்ப்பணிக்க முடியும் என்ற அளவிலே பக்தியை மிகவும் எளிமைப்படுத்தி சொன்ன மொழி சம்ஸ்கிருதம். இதிலும் கூட யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்கும் ஆவது இன்னுரை என்பதாக திருமூலர் திருமந்திரத்திலே கூறியுள்ளார். அந்த அளவிலே இறைவனுடைய பக்தியை மிக எளிமையாக காட்டிய மொழிகள் இவ்விரண்டும். கல்வி என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு மொழியும் கல்வியை சிறப்பாக கூறியுள்ளன. அந்த வகையிலே தமிழ் சேர்ந்தே பிறந்த மொழிகளாக, சேர்ந்தே கைகோர்த்து நடந்த மொழிகளாக உள்ளன என்பதை சில உதாரணங்கள் மூலம் காண்போம். மன்னனும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறப்புடையோன், மன்னனுக்கு தந்தேயமல்லால் சிறப்பில்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார் அவ்வை பிராட்டி. அவ்வாறே வித்வத்வஞ்ச நிபர்த்வஞ்ச நைவ துல்லியம் கதாச்சனா ஸ்வதேசே பூஜ்யதே ராஜா வித்வான் சர்வத்திர பூஜ்யதே என்பதாக சம்ஸ்கிருதமும் இதையே கூறுகின்றது. ஒரு ராஜாவாக இருந்தாலும் கூட அவன் தன்னுடைய தேசத்திலே தான் பூஜிக்கப்படுவான். ஆனால் ஒரு படித்தவன் பண்டிதன் எல்லா நாடுகளிலும் போற்றப்படுவான் என்பதாக இதற்கு சமீபத்திய உதாரணம் நம்முடைய அணுவிஞ்ஞானி டாக்டர் APJ Abdul Kalam என்பது கண்கூடான விஷயம். அது மட்டுமல்லாமல் தமிழிலே தான் எல்லோருக்கும் சொன்ன முதுமொழியான தோன்றியது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான் கணியன் பூங்குன்றன். தமிழர்களுக்கு ஏதோ தமிழ்நாடு மட்டுமே சொந்தம் அல்ல என்பதாக இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருமே நம்முடைய உறவுகள் என்பதாக முதல் முதலில் பொது சிந்தனை தோற்றியவன் கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதாக. அவ்வாறே சம்ஸ்கிருதம் கூறுகின்றது. வசுதைவ குடும்ப, இந்த உலகம் முழுமையுமே ஒரு குடைக்கீழ் ஒரு குடும்பத்தின் கீழ் இருக்கின்றன என்பதாக சம்ஸ்கிருதமும் கூறுகின்றது. வித்யா நாம நரஸ்ய ரூபமதிகம் பிரச்சின்ன குப்தம் தனம் வித்யா போககரி யசஸ் சுககரி வித்யா குருணாம் குருகு வித்யா பந்துஜன விதேச கமனே வித்யா பராதேவதா வித்யா வித்யா நதுதனம் வித்யா விஹீனஹா பசுஹு என்பதாக சம்ஸ்கிருதம் கூறுகின்றது. அதாவது இந்த உலகத்திலே கற்றவன் மட்டுமே சிறந்தவன், கல்வி இல்லாதவன் மனிதன் என்று கூட சம்ஸ்கிருதம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் விலங்குக்கு சமமானவன், பசு என்பதாக சம்ஸ்கிருதம் கூறுகின்றது. இதையே வள்ளுவ நாயனாரும் கூறுகின்றன். கொடு மக்கள் அனையர் ஏனை இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவனையும் கல்லாதவனையும் ஒப்பிடும் பொழுது கற்றவன் மட்டுமே மனிதனாக பிறந்தவன், மனிதன் என்று ஏற்றுக்கொள்ளத்தக்கவன். அவ்வாறு அல்லாமல் மனிதனாக இல்லாதவனாக இருந்தால், கல்வி அறிவு இல்லாதவன் விலங்குக்கு சமமானவன் என்பதாக வள்ளுவ பெருந்தகையும் அதையே கூறுகின்றார். பிராணம் வாபி பரித்திஜ்ய மானமேவா பாலைய தனித்யோ பவதி பிராணோ மானஸ்துவா சந்திரதாரகம் என்பதாக நீசாஸ்திரம் கூறுகின்றது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதனுக்கு மானம் என்பதுதான் உயர்ந்தது, அதை விட உயிர் பிராணனானது உயர்ந்தது இல்லை என்கிறது சம்ஸ்கிருதம். அதையே கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகை. மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரி என்பதாக.
உடம்பிலிருந்து ஒரு மயிர் விழுந்து விட்டால் உயிர் துறக்கின்ற கவரிமானுக்கு சமமானவர்களாக, இங்கே மானம் உடையவர்களாக மனிதர்களை காட்டி ஒரு நல்ல மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நல்ல பாதைகளை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மொழிகள் இரண்டு மொழிகளும். இவை மட்டுமல்லாமல் இன்று ஆதர்ச புருஷனாக, இல்லற வாழ்க்கைக்கு சிறந்த மனிதநேயத்தவனாக, சிறந்த மனிதத்துவத்தை விளக்கக்கூடியவனாக இருக்கின்ற ராமனுடைய சரித்திரத்தை இரண்டு மொழிகளுமே அழகாக கூறியுள்ளன. வடமொழியிலே வால்மீகி ராமாயணமும் தமிழிலே கம்பராமாயணம் இவற்றுக்கு எடுத்துக்காட்டு. வால்மீகி ராமாயணத்திலே வரக்கூடிய ராமன் தான் தெய்வம் என்று எந்த இடத்திலும் சொல்லாமல் ஆத்மனாம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம் என்கின்றார். நான் தசரதற்கு மகனாக பிறந்த ஒரு சாதாரண என்கின்றார். இதையே கம்பநாட்டாழ்வானும் மிக அழகாக மானுடம் வென்றதம்மா என்கின்றார். ஆக மானுடத்தின் சிறப்பை போதிக்க வந்த இந்த இரண்டு பெரிய தத்துவங்களையும் இரண்டு பெரிய இதிகாசங்களையும் உள்ளடக்கிய மொழிகள் இவை. இந்த மொழிகள் எல்லாம் மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக அமைந்த மொழிகள். இவருடைய வழிகளை நாம் பின்பற்றி நடந்தால் மனிதத்துள்ளே மதங்கள் மறைந்து போனால் உண்மையான மனிதம் மட்டுமே வாழ்ந்தால் இந்த நாடு சிறக்கும். அனைவருக்கும் நன்றி.